கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த வசனத்தில் தூங்குகிற நீ விழித்து என்று சொல்லப்பட்டதின் அர்த்தம் காலையில் நாம் கண் விழிப்பதை குறித்து அல்ல, ஆவிக்குரிய விழிப்பு. சரீரத்தில் விழித்திருந்தாலும் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், என்ன பேசிக்கொண்டிருக்கிறோம், இதன் விளைவு என்ன என்பதை அறியாமல் செய்து கொண்டிருக்கிறதை உணர்ந்து அந்த மயக்கத்திலிருந்து விடுபட்டு ஆவிக்குரிய விழிப்புணர்வோடு இருக்கும்போது கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவான சிந்தனையை கொடுக்கும். அதை தியானித்து நம் வாழ்வில் செயல்படுத்தும்போது கர்த்தர் நம் வாழ்வை பிரகாசமாய் மாற்றுவார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் ஆவிக்குரிய விழிப்புணர்வை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். நாங்கள் செய்வது என்னதென்று தெரியாமல் செய்த பாவங்களை எங்களுக்கு இன்றைக்கு மன்னியுங்க. ஆவியானவர் எங்குண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று விசுவாசிக்கிறோம். ஆவியானவர் தாமே எங்களுக்கு உயிர்ப்பை தந்து எப்போதும் விழித்திருந்து ஜெபிக்க, ஆண்டவரோடு ஐக்கியமாய் இருக்க உதவி செய்யட்டும். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.